ஓம் கணபதியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். கஜமுகனே நமகபும். நமச்சிவாய நமகபும். லம்போதராய நமகபும். நமச்சிவாய நமகபும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகபும். நமச்சிவாய நமகவும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். நமச்சிவாய நமகவும். கார்த்திகை மாத நான்காம் சோமவார சிவபூஜையே நமகவும். நமச்சிவாய நமகவும். கார்த்திகை மாத நான்காம் சோமவார சிவபூஜையே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். கார்த்திகை மாத நான்காம் சோமவார சிவபூஜையே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். பரமேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். பரம்பொருளே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். ஆதிசங்கராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மூலசங்கரனே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். பரமேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். பரம்பொருளே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். எண் திசைலிங்கங்களே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். எண் திசைலிங்கங்களே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். எண் திசைலிங்கங்களே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். நவக்கிரகலிங்கங்களே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். எட்டு திசைலிங்கங்களே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகவும். நமச்சிவாய நமகவும். மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகவும். நமச்சிவாய நமகவும். நான்கு கருவறை கொடிமரக்கம்பங்களே நமகவும். நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். கார்த்திகை மகா தீபமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சோம தீபமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சோமேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சோமநாதீஸ்வரனே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும்.
நம சிவாய சிவாய நம சிவாய பும் ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய பும் ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய பும் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் சர்வ குல குல தெய்வங்களே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் சர்வ குல குல பித்ருகளே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் குலம் காத்திடும் குல தெய்வங்களே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் குலம் காத்திடும் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் பரமேஸ்வராய நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் பரம்பொருளே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் கார்த்திகை மாத நான்காம் சோமவார பூஜையே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் கார்த்திகை மாத நான்காம் சோம பூஜையே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் விவாக தோஷ பரிகார பூஜையே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் மாங்கல்ய தோஷ பரிகார பூஜையே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் மறுமாங்கல்ய தோஷ பரிகார பூஜையே நமகபும் நம சிவாய நமகபும் சந்தான பலம் சித்தித்திடும் மகாசிவ பூஜையே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்களை நீக்கும் சிவ பூஜையே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் தொழில் வளம் சிறக்கும் மகாசிவ பூஜையே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் கடன் தொல்லைகளை தீர்க்கும் மகாசிவ பூஜையே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் தடைப்பட்ட காரியங்களை நிறைவேற்றும் மகாசிவ பூஜையே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் கார்த்திகை மாத நான்காம் சோமவார தின மகாசிவ பூஜையே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்தல கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜன ஆகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கட்ட நட்டம் தீர தரித்திரம் தீர துட்டர்கள் ஸ்தம்பனிக்க சத்ருகள் ஸ்தம்பனிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்துக்கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்றா வாழ்க்கையும் உம்மை அனுதினமும் நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டு அருள்வாயிறைவாம். உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துட்டவரங்களை ஸ்தம்பனித்திட்டு அருள்வாயிறைவா. கார்த்திகை மாத நான்காம் சோமவார தின குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மகா சிவ பூஜா பல சித்தி இறைவா.
அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. ஓம் சிவபாலசுப்பிரமணியாய நமக. ஓம் நம சிவாய நமக. சிவபாலசுப்பிரமணியனே நமக. ஓம் நம சிவாய நமக. சிவபாலசுப்பிரமணியாய நமக. ஓம் நம சிவாய நமக. சிவபாலசுப்பிரமணியாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.